முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய பதவி காலத்தில் தன்னுடைய மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக அரசாங்கத்தினுடைய நிதியை பயன்படுத்தி லண்டனுக்கு சென்றமை குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பத்திலேயே தொடங்கியிருந்தது. இது தொடர்பான ஆதாரங்களை ஜூன் மாதம் 24ஆம் தேதியன்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து விசாரணை குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றிய சாண்ட்ரோ பெரேரா மற்றும் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏகநாயக் ஆகியோரிடமிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலங்களை பதிவு செய்திருந்தது. அதற்கமைய விசாரணை தொடர்பான வாக்குமூலங்களை பெறுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் தான் சுமார் 4.5 மணி நேர வாக்குமூலங்களை பதிவு செய்ததன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்கிறார்.